ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ லைவ் அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். லைவ் அப்டேட்டில் இந்த திவாகர் மற்றும் வந்து பிரவீன், ஸோ அவங்க மோதல் வந்து எதனால் ஏற்பட்டுச்சு, யார் மேலே நியாயம் இருக்குது, யார் தவறு செஞ்சாங்க, ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து உங்களோட உதவி எனக்கு தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் போடுங்க, அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ண மக்களே. ஸ்மால் யூடியூபர், ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்கும் வந்து நம்ம வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகிட்ருக்கோம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். ஸோ மார்னிங் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திவாகர் வந்து நம்ம வீடியோஸ் ரீல்ஸ் போட்டே இருந்தார். ஓகேங்களா? ரீல்ஸ் போடும்போது நம்ம வினோத் இருக்கார்ல, அவர் ஒரு பக்கம் வந்து கத்திட்டு இருந்தார். கத்திட்டு இருந்து அவர் பாட்டு பாடியிருந்தார். அவர் வந்து திவாகரை வெறுப்பேற்ற மாதிரி தான் பாட்டு பாடியிருந்தார். ஸோ அந்த பாட்டு பாடுறத நம்ம திவாகர் என்ன பண்ணாருன்னா, அங்கே வந்து உள்ளே எதுவுமே பண்ண முடியல, நம்ம வந்து வெளில வந்து பண்ணலான்ற மாதிரி வெளியில் போயிட்டு இது இருக்குல்ல பால்கனி, அந்த மாதிரி இடத்துல போயிட்டு வீடியோ பண்ணிட்டு இருந்தார். வீடியோ பண்ணும்போது உள்ளேயே வந்து நம்ம திவாகர் வந்து சட்டு போடாமல் தான் பண்ணிட்டு இருந்தார். இப்படி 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 இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து கேப்டனாக இருக்கிற பிரவீன் வந்து சொன்னார், ஆனால் ஷர்ட்டு போட்டு பண்ணாங்கன்னா தப்புண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஏன்னா பிக் பாஸ் ஆல்ரெடி வந்து ரூல்ஸ் சொல்லியிருந்தார், எல்லாருமே வந்து உடைகளை அணி அணிந்து தான் இருக்கணுன்ற மாதிரி ரூல்ஸ் போட்டிருந்தாரு. ஸோ பிரவீன் எவ்வளோ வாட்டி உள்ளே போய் உள்ளே ரிக்வஸ்ட் பண்ணி பண்ணிட்டார். ஓகேங்களா? ஸோ இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னா ட்ரெஸ் போட்டு பண்ணாங்கன்னா அந்த மாதிரி நிறைய வாட்டி சொன்னார். அப்பயும் அவர் கேட்கல. ஓகேங்களா? கேட்காம என்ன பண்ணிட்டாருன்னா வெளியில் போய் பண்ணியிருந்தார். வெளியில் போய் பண்ணும்போது நம்ம பிக் பாஸ் அதுக்குள்ளே வந்து பிரவீனை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாரு. அவங்க வந்து டெய்லி வந்து செக்கிங் பண்ணுறாங்க பொழுது, ஏதாவது வச்சுருக்காங்களா, நைல்ஸ்லாம் எப்படி இருக்குது, என்ன ஏது, ஸோ பாடியெல்லாம் எப்படி, ஒரு ஜஸ்ட் ஒரு செக்கிங் மாதிரி ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்காரு. பிரவீன் அந்த இதில் தான் மிலிட்ரி பண்ணுறாங்களா அந்த மாதிரி ஒரு விஷயமா வந்து ஸ்டாண்டிஸ் ஸ்டாண்டர்டிஸ் அட்டென்ஷன் இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அது பண்ணுறது பிக் பாஸ் மேலே வந்து பிரவீன் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காரு. ஸோ நம்ம திவாகர் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா வெளியில் போய் ரீல்ஸ் பண்ணிருக்காரு. கலை திவாகர் ரெண்டு பேருமே சேர்ந்து ரீல்ஸ் பண்ணிருக்காங்க. அங்கேயும் பாடி இப்படி இப்படி பண்ணிருந்தாரு. நம்ம பிரவீன் வந்து வந்து என்ன இருக்கும் டீசெண்டாக வந்து watermelon star watermelon star watermelon star சார்னு கூப்பிட்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து வாட்டர் மெலன் கூப்பிட்டு வந்தார். அதுக்கப்புறம் போயிட்டு பக்கத்துலேயும் போயிட்டு நீங்கள் சட்டு போடுங்க சட்டு போடுங்க கேட்குற அவர் வந்து தலையாக இருக்கிற பிரவீன் பிரவீனை மதிக்கவே இல்லை. ஸோ அவர் பாட்டுன்னு வந்து அவர் அந்த பாடி இது ஷேப் காட்டுறது, இது பண்ணுறது, இது பண்ணுறதா பண்ணுறது, அவ்வளோ பெரிய உடம்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கே தெரியுது கொல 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 கொலன்னு இருக்க தர்பீஸ் மாதிரி வந்து அவர் கொல கொலன்னு வச்சுருக்க உடம்ப வச்சுக்கிட்டே வந்து ரொம்ப பில்டப் பண்ணிருந்தார். ஸோ அவர் ஒரு கட்டத்து மேலே வந்து இங்கே டைம் ஆகுது, எல்லாருமே வந்து அசம்பிள் ஆகணும். ப்ளஸ் இவரும் கூப்பிட்டு வேறு இவர் சட்டு போடாமல் சுற்றி நிற்கிறன்னு சொல்லி ரொம்ப கடுப்பாயிட்டு லைட்டாக அப்படி தள்ளினாருங்க. தள்ளிட்டு இப்போ கேமரா தான் மறைச்சார். அவ்வளோதான் நடந்துச்சு. ஓகேங்களா? ஏன்னா ஒரு மனுஷன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, அவரை தலையாக இருக்கிறதுல இப்போ வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிங் தான் பண்ணிட்டு இருக்காரு பிரவீன். அது தப்புன்னு சொல்ல வரல, பட் வந்து இது சொ ஒரு சொல்லும் போது கேட்கணும்ல, அவர் அது கேட்கவே இல்லை. கேட்காமலே வந்து அப்படியே பண்ணிகிட்டே இருந்தார். பிரவீன் இப்படி இழுத்து இப்படி கேமரா மூணு நேரம் அதுக்குள்ளே வந்து பிரவீனை தள்ளி விட்டார், பிரவீனை தள்ளி விட்டார். பிரவீனுக்கு வந்து கையில் அங்கேயே அடிபட்டுச்சு. அடிபட்டவொடனே நீ எப்படி இந்த மாதிரி பண்ணலாம், அது என்ன பண்ணலாம், பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பயங்கரமாக எது ஏதோ கத்தின்னு இருக்க, எது கத்துறாருன்னே தெரில அவர். ஓகேங்களா, அவர் பண்ண மிஸ்டேக்ஸ் நான் அக்செப்டே பண்ண மாட்டார். பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டா. அப்புறமா சபரி கிபரி வீட்டில் எல்லாருமே வந்து பேசிட்டு சபரி என்ன பண்ணாருன்னா எல்லாருமே நிற்க வச்சு என்னென்ன நடந்துச்சுன்னு கே கேட்டுருந்தார். கேட்கும் போது என்ன கேட்டீங்கன்னா வந்து பிரவீன் சைடு தான் வந்து கரெக்டாக ஒரு வேலிடான ரீசன் இருக்குது, திவாகர் சைடு வேலிடான ரீசனே கிடையாது. ஆனாலும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டுறாரு. ஸோ இவர் சபரி கேட்குற சொல்லுங்க நான் என்ன சொல்லுங்க அப்படின்றாரு. இல்லைப்பா நான் ரீல்ஸ் பண்ணேன் இந்த மாதிரி தள்ளி விட்டேன் இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இவர் பிரவீன் நான் சொல்கிறாருன்னா நான் வந்து ஒரு ப்ராப்பராக நீ டீசெண்டாக தான் கூப்பிட்டேன், ஒரு பதினஞ்சு வாட்டி கிட்ட அவர் கூப்பிட்டேன், பட் அவர் எனக்கு ரெஸ்பான்ஸே பண்ணல. அப்புறம் நான் அவர் தள்ளி கேமரா தான் மறைச்சேன், அது கூட எதுவும் பண்ணல. ஸோ பிக் பாஸ் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு எல்லாருமே யூனிஃபார்ம் போட்டால் இருக்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இவர் வந்து இதெல்லாம் பண்ண மாட்டார் மாதிரி சொல்லிட்டு எவ்வளோ ஆர்குமெண்ட் பண்ணாலுமே திவாகர் வந்து ஒரு துளி கூட வந்து அதை பற்றி பெருசாகவே கன்சிடரே பண்ணல. அவர் பேசுகிறது தான் கரெக்டாக, அவர் பேசுகிறது தான் சொல்கிறது அந்த மாதிரி பேசிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த யூனிஃபார்ம் போட்டு உள்ளே வந்துட்டார். அந்த ஆர்குமெண்ட் அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. அந்த ஆர்குமெண்ட் கண்டினியூ ஆகிட்டு மறுபடியும் பேசும்போது மறுபடியும் ஒரு சண்டை. ஓகேங்களா, என்ன நடந்துச்சுன்னா மறுபடியும் வந்து திவாகர் வந்து இந்த மாதிரி நடந்து இந்த மாதிரி பண்ணாருன்னு சொல்லும் போது ஸோ கனி வந்தாங்க. கனியை வந்து ஒரு வார்த்தை திட்டி விட்டார் அவர். ஸோ கனியை வந்து ஒரு மாதிரி திட்டி விட்டார். திட்டி விட்டோன்னே கனியால் வந்து அது தாங்க முடியலைங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நீங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் பேசலாம்னு சொல்லி அதை சொல்லி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து இன்னொரு வார்த்தை விட்டார். ஸோ எஃப்ஜே வந்து உங்களை வந்து கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுக்குறாரு, எனக்கு எனக்கு வந்து பார்க்க சகிக்கல அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லி விட்டார். அதுக்கு எஃப்ஜே வந்து பயங்கரமாக பொங்கி வந்துட்டான். பொங்கி வந்துட்டு எதுக்கு இந்த வார்த்தைலாம் விட்றீங்க, உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம், எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறேன், அவங்க எனக்கு அக்கான்ற முறையில் நான் வந்து அவங்கள ஹக் பண்ணுறேன், எந்த ஒரு தப்பான முறையிலும் கிடையாது, அக்காவை ஹக் பண்ணுறதெல்லாம் தப்பு கிடையாதுன்ற மாதிரி அவர் வந்து பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. பட் இவர் சொன்ன வார்த்தை வந்து தவறு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்காரு, சினி ஃபீல்டில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஒரு கேஷுவலான ஒரு விஷயந்தான். பட் திவாகர் நான் சொல் எனக்கு இது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. இது வந்து இவர் இந்த விஷயத்த மறைக்க வேறு வேறு விஷயங்களை கொண்டு வந்துட்டு ஸோ பிக் பாஸையே கொஞ்சம் அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் சொன்னதில் எல்லாருமே வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. ஸோ காலையிலேயே பார்த்துருவீங்க, பார்வதியே சொன்னாங்க, ஆனால் நீ தொப்பையை கொஞ்சம் மறைனா, தொப்பையை கொஞ்சம் மறைனா, பார்க்குறது நல்லா இல்லை நல்லா இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பயே வந்து அவர் கம்முன்னு இல்லாமல் சும்மா பட்டன் போகிற மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தார். இது அப்படியே வந்து ஒரு பூகம்பமாக வெடிச்சிச்சு. ஸோ யாராலும் கேட்டால் தி திவாகரால் தான். ஸோ இந்த மாதிரி வந்து ஏன் அவர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்னு எனக்கு ஒன்றுமே தெரில. அவர் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பேசலாம் மக்களே. உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். மருத்துவ சங்கம் நன்றி, வணக்கம்.